Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வாஸ்து நிபுணர் ஜெயபிரகாஷ் நம்ம கூட இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில வாஸ்து சார்ந்த நிறைய பிரச்சனைகளும் அதற்கான தீர்வும் கோயில் வழிபாட்டு முறைகளும் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்த நந்தன சுந்தரியே கோதாய நித்தியமங்கலம். சொல்லுங்கம்மா.
இன்னைக்கு நிகழ்ச்சியில வாஸ்து சார்ந்த நிறைய சந்தேகங்கள் இருக்கு எங்களுக்கு கேட்கறதுக்காக. இதுல நம்ம நிறைய முறை நம்ம இதை பத்தி பேசினாலும் இந்த பூஜை அறை வாஸ்து குறித்து நிறைய பேருக்கு தொடர்ந்து சந்தேகங்கள் இருந்துட்டே இருக்கு. பூஜை அறை எந்த திசையில அமைக்கணும், பூஜை அறையில சுவாமி படங்கள் எந்த திசையை நோக்கி வைக்கணும், இந்த சந்தேகங்கள் தொடர்ந்து மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதற்கான ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
அம்மா, இப்போது ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த வீடானது எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு சதுரம் செவ்வகமாக இருக்கணுமா.
ம்
அது நிறைய விதிகள் உண்டு. அந்த விதிகள் படி நீங்கள் ஒரு வீட்டை அமைச்சிக்கிட்டாலே அது வந்து ஒரு நல்ல வீடுன்னு நம்ம சொல்லலாமா.
ம் ம்
இப்போ நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்க, பூஜை அறை எங்கே வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் பூஜை அறை என்பது இரண்டு இடத்துல வரலாம். ஒன்று தென்கிழக்கு, இன்னொன்று வடமேற்கு. சார், இப்போ தென்கிழக்கில் வரலாமா வடமேற்கில் வரலாமா அப்படின்னா தென்கிழக்கு is best. தென்கிழக்கு என்பது பெண்களுடைய மூளை, தென்கிழக்கு என்பது அக்னி மூலை. தென்கிழக்கில் தான் கிச்சன் வரும். அந்த கிச்சனில் கிழக்க பார்த்தா மாதிரி நம்ம பூஜை அறை வைத்துக்கொள்வது சால சிறந்தது. பூஜை அறை அங்கே வரலாம். இப்போது மோஸ்ட்லி வந்து எல்லாருமே தமிழ்நாட்டில் இந்த சென்னை, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம் இது மாதிரியான ஏரியாவில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வடகிழக்கில் பூஜை அறை போட்டிருப்பாங்க.
ம்
வடகிழக்கு பூஜை அறை என்பது தவறு. அது ஈசானிய மூலையில் பூஜை அறை வரக்கூடாது. நார்மலாக எங்கே வரலாம் அப்படின்னா தென்கிழக்கில் அக்னி மூலையில் கிச்சனில் வரலாமா.
ம்
இல்லை அப்படின்னா வடமேற்கில் பூஜை அறை வைத்து கொள்ளலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சார் நான் வந்து தனியாக எனக்கு பூஜை அறை வேணும், எனக்கு கிச்சனில் வேண்டாம் சார், தனி அறை பூஜை அறைனா அது வடமேற்கில் வைத்து கொள்வது சால சிறந்தது.
ம்
மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸில் சேடு எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வடமேற்கில் தான் பூஜை அறை வச்சுப்பாங்க.
ம் ம் ம்
தென்கிழக்கில் பூஜை அறை வைத்துக் கொள்வது சால சிறந்தது. அதில் சார் நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் சார்,
ஆமா, அது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நான்வெஜ் சமைக்கிறவங்க வந்து இந்த கேள்வி கேட்பாங்க. பூஜை அறை வந்து கிச்சன்ல நாங்க வச்சிருக்கோம், அப்ப நாங்க நான்வெஜ் சமைக்கும் போது பிரச்சனை இல்லையா, எங்களுக்கு சங்கடமா இருக்கு, அந்த மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதை எப்படி சார் பண்ணலாம்?
நான்வெஜ் நான் சாப்பிட்டு தான் சார் ஆவேன், எனக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் நான் சாப்பிட்டு தான் முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன் போட்டுங்க பூஜை அறையில்.
ம் ம்
அதுக்கு மாற்று வழி எதுவும் கிடையாது,
ம் ஸோ அதனால கிச்சன்ல வச்சுக்கலாம் பூஜை ரூம், தப்பு கிடையாது.
தப்பு கிடையாது. கிச்சனில் தாராளமாக பூஜை அறை வைத்து கொள்ளலாம். இப்போ யாராவது வந்து சார் நான் பூஜை ரூமில் சால கிராமம் வச்சுருக்கேன் சார்.
ம் சால கிராமம்னா என்ன சார்? அதுக்கு
சால கிராமம் என்பது நேபாளில் கண்டகி ரிவரில் கிடைக்கக்கூடிய ஒரு கல்.
ஓ.
கல்லுன்னு சொல்லக்கூடாது, அது பெருமாள்.
ம்.
108 திவ்ய தேச பெருமாளும் அந்த சால கிராமத்தில் இருப்பதாக ஐதீகம். அந்த கற்கள்ல வந்து வஜ்ரகீதா அப்படின்ற ஒரு புழுவானது அந்த கற்களை குடைந்து பெருமாளுடைய தச அவதாரத்தையும் அதில் வரைஞ்சிருக்கும். ஒவ்வொரு ஐயர் வீட்லேயும் ஐயங்கார் வீட்லேயும் மோஸ்ட்லி சால கிராமம் இருக்கும்.
இது பார்க்க எப்படி இருக்கும் சார்?
அது கருப்பு கலரில் கல் மாதிரி இருக்கும். அதுக்குள்ள பெருமாளுடைய 10 அவதாரத்தையும் அந்த புழுவானது வரைந்து இருக்கும். அந்த சால கிராமத்தை நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா 108 திவ்ய தேச பெருமாளில் ஒரு பெருமாள் நம்ம வீட்டில் இருப்பதாக ஐதீகம். சால கிராமத்தை வந்து யார்கிட்டையும் நம்ம போயிட்டு காசு கொடுத்து வாங்கக்கூடாது. அது யாராவது வந்து நமக்கு ப்ரெசன்ட் பண்ணணும் சால கிராமத்தை.
ம். ம்.
அந்த சால கிராமத்தை இப்போ வீட்டில் நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா செல்வ செழிப்பாக இருக்குமா வீடு. நான் வேணால் சேலஞ்சு பண்ணுறேன், ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சால கிராமத்தை வாங்கி ஒரு ரெட் கலர் துணியில் ஒரு மரப்பெட்டியில் வைங்க. வெள்ளிக்கிழமை தான் அந்த சால கிராமம் தினசரி நித்திய பூஜை பண்ணணும்.
ம். ம்.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சால கிராமத்துக்கு பூஜை பண்ணி ஒரே ஒரு சாமந்தி பூவை அது மேலே வைங்க,
ம். இது பூஜை ரூம்ல வைக்கணுமா சார்?
பூஜை ரூமில் வைங்க. ஒரு 4 நாளைக்கு அந்த பூ வாடாது.
எப்படி சார் இது?
எனக்கே தெரியாது. பெருமாள் இருக்கார், ஒரு சக்தி இருக்கு, பெருமாள் இருக்கார், அந்த பூ மட்டும் வாடாது. இது எப்படி சார் பார்க்காம சொல்றீங்களா அப்படின்னா, எங்கள் வீட்டில் சால கிராமம் உண்டு, நான் நித்திய பூஜை பண்ணுறேன்.
ம்.
அந்த சால கிராமத்தில் நான் பூ வைப்பேன், செக் பண்ணுவேன், 4 டேஸ் வாடாது அது. அப்போ பெருமாள் அங்கே இருக்கிறார்.
இது என்ன மாதிரியான பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் சார் இந்த சாலக்கிராம பூஜை வழிபாடு?
நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே வராதுமா.
ம்.
கெட்டவர்கள் உள்ளே வர மாட்டார்கள், நம்மளை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க உள்ளே வர மாட்டாங்க. நமக்கு நிறைய அறிவு வரும். மகாலட்சுமி குடியிருப்பாள். மகாலட்சுமி குடியிருந்தால் போதாதா? துட்டு வந்தால் நமக்கு போதுமா?
ஓகே.
வாழ்க்கையில் என்ன வேணும்? ஆரோக்கியமும் காசும் தான் வேணும்.
நிச்சயமா.
அது இருந்தாலே செல்வ செழிப்பாக வாழ்க்கையில் வாழலாம். சால கிராமம் வைத்துக் கொள்வது சால சிறந்தது.
ம்.
சால கிராமம் யார் யார் வைத்திருக்கிறார்களோ அவங்கெல்லாம் நான்வெஜ் சாப்பிடாதீங்க, சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாதா சார்?
பெருமாள் அவரு நம்ம வீட்டில் பெருமாள் இருப்பதாக ஐதீகம்.
ம்.
108 திவ்ய தேச பெருமாள்ல ஒரு பெருமாள் நம்ம வீட்டில் இருப்பதாக ஐதீகம்.
இல்ல சமைக்க தான் கூடாதா? இல்ல நம்ம வெளியில இருந்து வாங்கிட்டு வந்து கூட?
சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. இல்லை நான் சமைக்கிறேன், சாப்பிட்றேன், சால கிராமம் வச்சிருக்கிறேன்னா நீங்கள் சால கிராமத்தை எடுத்து வேற என்ன பண்ணுறது, யாருக்குன்னா கொடுத்துருங்க. மகாலட்சுமி குடியிருக்கிறார்ன்றேன், நான் நான்வெஜ் தான் வேணும்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
சால கிராமம் வைத்திருப்பது சால சிறந்தது. சால கிராமத்தை வச்சா செல்வ செழிப்பாக இருக்கும் வீடு.
ம்.
இப்ப அதே மாதிரி இந்த பூஜை ரூம்ல படங்கள் பத்தி நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கு. இப்ப நீங்க சொன்னீங்க சாலகிராமம் வைத்து வழிபடுவது நல்லது. இதே மாதிரி லக்ஷ்மி கடாட்சம் வரத்துக்கு வீட்டுல வேற ஏதாவது பொருட்கள் பூஜை அறையில வைத்து வழிபடலாமா?
அதாவது பூஜை அறையில் இறந்தவர்களுடைய படம் வைத்துக் கொள்ளலாம்.
நிறைய பேர் வைக்க கூடாது அப்படின்னு.
வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இறந்தவர்களுடைய படங்கள் வைத்து கொள்ளலாம். நமக்கு அப்பா அம்மா இல்லை அப்படின்னா அவர்களுடைய படத்தை வைத்துக் கொள்ளலாம். நமக்கு தெரிஞ்ச சாமி அவங்க தானே, மற்ற சாமியெல்லாம் நம்ம கண்ணால் பார்த்துடல, உணர்ந்து இருக்கிறோம்.
ம். ம்.
அப்போது அப்பா அம்மா படத்தை வைத்து கொள்ளலாம். இறந்துட்டா
படங்களோட சேர்த்து வைக்கலாம்.
வச்சுக்கொள்ளலாமா, தப்பு இல்லைம்மா, தப்பு இல்லை. உங்களுக்கு குலதெய்வ படம் அல்லது திருச்செந்தூர் முருகர், பழனி முருகர், ஒரே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு போதும். திருநெல்வேலி சேர்ந்தவங்களாக இருந்தால் கம்பி விளக்கு ஒன்று வச்சுருப்பாங்க.
ம்.
அதற்கப்புறம் நமக்கு ஒரு வேல் பூஜை பண்ணுறது சால சிறந்தது. அதற்கப்புறம் உங்களுக்கு என்ன படம் வேணுமோ வச்சுக்கோங்க. நிறைய படங்கள் வைத்திருப்பது நல்லா இருக்காது.
இப்ப நிறைய பேர் வந்து நிறைய படங்கள் வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. குறிப்பா வந்து சிலை வழிபாடு வந்து பூஜை ரூம்ல பண்ணக்கூடாது, வீட்லயே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதற்கான காரணம் எல்லாம் என்ன? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிலை வழிபாடு என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆத்மார்த்தமாக பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க.
ம்.
அது நித்திய பூஜை பண்ணணும்.
ம்.
நித்திய பூஜை பண்ணாமல் நான் பெருமைக்கு நானும் வந்து பக்கத்து வீட்டு அக்கா வாங்கின்னு வந்து வச்சிருக்குன்னு சொல்லிட்டு நானும் வாங்கின்னு வந்து வச்சுட்டு 2 நாள் பண்ணிவிட்டு 3வது நாள் தூக்கி போட்டு போகிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ம்.
அதை நம்ம வந்து கடவுளாக நினச்சி தான் நம்ம பிரதிஷ்டை பண்ணி பண்ணுறோம்.
ம்.
அதனால தான் வேணான்னு சொல்கிறது. நித்திய பூஜை பண்ண முடியாது பெண்களால். மந்த்லி அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, அதனால் அவங்களால பண்ண முடியாது.
ம். ம். ம்.
சால கிராமம் வந்து நித்திய பூஜை பண்ணணும். பண்ண முடியாத நேரத்தில் தன்னுடைய கணவன்மாரோ தன்னுடைய பிள்ளைகளோ பண்ணலாம்.
ம்.
இரண்டாவது, நிறைய படங்களை கம்மி பண்ணுவது நல்லது. நிறைய படம் இருந்தால் என்ன ஆகும்னா நிம்மதி இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, சாமி கும்பிட போகும்போது போய் உட்காந்துக்கிட்டு ஓம் நம சிவாய அப்படியே கத்திக்கிட்டு நிறைய ஸ்லோகன் படித்து 108 மந்திரம் படித்தாலாம் சாமி கொடுக்க மாட்டார். ஹாய் பாய், என்னை நல்லா வச்சுக்கோ, நான் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு தான் வேண்டிட்டு வரணுமே தவிர ஒரு 2 மினிட்ஸ்க்கு மேலே நமக்கு பூஜை அறையில் வேலை கிடையாதும்மா.
ம். இப்போ ஒருவேளை வந்து நாங்க நிறைய படங்கள் வச்சிருக்கோம். இப்போ நீங்க வந்து நிறைய படங்கள் வைக்கக்கூடாதுன்னு தொடர்ந்து எல்லாரும் சொல்றாங்க. இப்போ இந்த படங்களை நாங்க என்ன பண்றது?
படங்களை எடுத்து எங்கன்னா கொடுத்துருங்க, ஏதாவது கோவிலில் கொடுத்துருங்க, இல்லை எங்கன்னா எடுத்து போய் போட்டுருங்க. வேற என்ன பண்ண முடியும்?
அந்த மாதிரி பண்ணலாமா சார்? எங்கேயாவது கொண்டு போய்?
பண்ணலாமா? வேற என்னமா பண்ண முடியும்? படங்களை கம்மி பண்ணுவது சால சிறந்ததுமா. நீங்கள் பூஜை அறையில் உங்களுக்கு பிடித்த குலதெய்வ படமோ உங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்கன்னா ஓகே, இல்லைன்னா அப்பா அம்மா படம் வைத்துக் கொள்ளுங்கள். திருச்செந்தூர் முருகர், பழனி முருகர், காமாட்சி அம்மன், அதுக்கப்புறம் வந்து ஆண்டாள், ரங்கமன்னார், இது மாதிரி ஃபோட்டோலாம் வச்சு வழிபடுங்க, தவறில்லை.
ஓகே. அதே மாதிரி இப்போ ரொம்ப டிபேட்ல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா வாராகி வழிபாடு அப்படிங்கிறது தான்.
சூப்பர் கேள்விமா. சில பேருக்கு விஷயம் தெரியாதவர்கள் வந்து வாராகியை பிடித்து கொள்கிறார்கள்.
ம். ம்.
காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை பிடித்து கொண்டாலே வாராகியை வழிபட்டதற்கு ஈக்குவல்மா. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் வந்து தென்கிழக்கு சம்பந்தப்பட்டவள்.
ம்.
காஞ்சிபுரம் காமாட்சி வந்து அந்த கிச்சன் இருக்கக்கூடிய இடம் சம்பந்தப்பட்டவள். காஞ்சிபுரம் காமாட்சி வந்து பணம் சம்பந்தப்பட்டவள். காஞ்சிபுரம் காமாட்சி வந்து கேவல கும்ப நிலையில தென்கிழக்கை நோக்கி அமர்ந்திருக்கிறார். துர்வாசருடைய கால் முடிகிற இடத்துல தான் காமாட்சி அம்மனுடைய தலை ஆரம்பிக்கிறது. நவ கிரகங்களும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில்ல அடக்கம். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுக்கு தான் போர்ப்படை தளபதி தான் வாராகி. காமாட்சி அம்மனை கும்பிட்டா போதுமே. நீங்க காமாட்சி அம்மனை பிடிச்சிங்க, நீங்க எதுக்கு போர்ப்படை தளபதியாக இருக்கக்கூடிய வாராகியிடம் போய் நிற்கிறீர்கள்? நீங்க HR கிட்ட பேசுவீங்களா இல்ல சாதாரணமா உள்ள இருக்கிற மேனேஜர்கிட்ட பேசுவீங்களா? அல்டிமேட்டோட பயணப்படுங்க. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தின் உச்சகட்டமான கோவில். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை பிடிச்சிக்கிட்டாலே போதும், வராகியை கும்பிட்டா மாதிரி. அந்த கோவிலுக்குள்ள 108 திவ்ய தேச பெருமாள்ல ஒரு பெருமாள் இருக்கார். திருக்கல்வனூர் கல்வ பெருமாள்னு பேர், சௌந்தர்யவல்லி தாயார்னு பேர். இவ்வளோ விஷயம் அடக்கம் அதில்.
ஒரே கோயில் தான், இவ்வளோ விசேஷங்கள்.
இவ்வளோ விசேஷங்கள் உண்டு. எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மாலை போட்டுக்கிட்டு கார்த்திகை மாதம் ஆனால் கிளம்பி சபரிமலையை பார்த்துட்டு வராங்க இல்லையா?
ம்.
ஐயப்பனை பார்த்துட்டு வராங்க.
ம். ம்.
ஆனால் உலகத்தில் முதல் சாஸ்தா எங்கே இருக்கிறார் என்றால், தன்னுடைய மனைவிமார்கள் பூர்ணகலா புஷ்கலாவோடு காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுக்கு பின்னால் அமர்ந்திருக்கிறார். அவர்தான் உலகத்தினுடைய முதல் சாஸ்தா ஐயப்பன். நாகசுப்பிரமணியராக அங்கே ராகு கேதுகளோடு முருகர் இருக்கிறார்.
ம்.
நான் தான் சொன்னேன், நவ கிரகங்களும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் அடக்கம்.
ம்.
யாருக்கெல்லாம் பணம் வேணுமோ, யாரெல்லாம் வந்து செல்வ செழிப்பாக இருக்கணுமோ அவர்கள் எல்லோருமே ஒரு 3 பௌர்ணமி இல்லை 4 பௌர்ணமி வந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் இரவு 9:30க்கு மேலே நடக்கக்கூடிய நவாவர்ண பூஜையில் கலந்து கொள்வது சால சிறந்தது. ஸ்ரீ சக்கரத்திற்கு பூஜை பண்ணுவாங்க. 12:30 மணிக்கு தர்ஷன் கொடுப்பான். நைட்டு 12:30க்கு
ம்.
தீர்த்தமாக வந்து பால் கொடுப்பாங்க. 1:30 மணி இல்லை 2:30 மணிக்கு மேலே தான் பைரவர்கிட்ட சாவியை ஒப்படைச்சு கோவில் சாத்துவாங்கம்மா. ஆண்களுக்கு வந்து வடகிழக்கில் படிக்கட்டு இருக்குது, அவங்க வீட்டில் இருக்குது.
ம்.
இல்லை வடகிழக்கில் வந்து செப்டிக் டேங்க் போட்டாங்க, வடகிழக்கில் வந்து டாய்லெட் போட்டாங்கன்னா அந்த ஆண் மகன் வந்து இறுதி வரை வெட்டியாக இருப்பான். எவ்வளவு படித்தாலும் வெட்டியாக தான் இருப்பான், வேலை கிடைக்காது. சார் எனக்கு வந்து திருமணம் ஆகலை, குழந்தை பேர் கிடைக்கல அப்படின்னா உச்சகட்ட பரிகாரம் வந்து மடிப்பிச்சை தான்.
ம்.
கடலில் குளிச்சுட்டு சுவாமியை பார்த்துட்டு வெளியில்.